அதிமுக தனியாக போட்டியிட வேண்டும் என முடிவு செய்தது பாஜக தான் என்று தூத்துக்குடியில் தேர்தல் பரப்புரையின் பொழுது திராவிட இயக்க தமிழர் பேரவை பொதுச் செயலாளர் சுப. வீரபாண்டியன் தெரிவித்தார். தூத்துக்குடியில் இந்தியா கூட்டணியின் திமுக வேட்பாளர் கனிமொழி எம்பியை ஆதரித்து திராவிட இயக்க தமிழர் பேரவை பொதுச் செயலாளர் சுப. வீரபாண்டியன் இன்று பரப்புரையில் ஈடுபட்டார். அப்பொழுது தமிழகம் மற்றும் தென் மாவட்டங்கள் வரலாறு காணாத வெள்ளத்தில் சிக்கிய நமக்கு 37,000 கோடி ரூபாய் நிதி கேட்டு ஒரு பைசா கூட கொடுக்காத நபர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. வெள்ள நிவாரணம் கேட்டோம் தரவில்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை கேட்டோம் தரவில்லை. நீட் வேண்டாம் என்றோம் தந்தே தீர்வோம் என்கிறார்கள். எதை வேண்டாம் என்று சொல்கின்றோமோ அதை தந்தே தீர்வோம் என்கின்றார்கள். எனவே அவர்களை எதிர்த்து இந்த உண்மையான அணியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் என்று சொல்வதை விட, தமிழ்நாட்டை மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் 23 கட்சிகளுக்கு இடையிலான தேர்தல் அல்ல. இந்தியாவில் தொடர்ந்து தேர்தல் நடைபெற வேண்டுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் இது என்றார். மேலும்,உண்மையாகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு எதிரியாக அதிமுக தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியில் மூன்று கட்சிகள் போட்டியிடுகின்றது இடையே ஒரு சைக்கிள் குறுக்கும் நடுக்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவர்கள் சைக்கிளை இந்த இடத்திற்கு கொடுத்திருப்பது மிக கவனமாக எங்கே வாக்குகளை வாங்க முடியாது என்று தெரிகிறதோ அங்கேயெல்லாம் சைக்கிளை விட்டிருக்கிறார்கள். இதேபோல் கட்சியின் பெயரில் ஒரு சில சுயேட்சைகள் நிற்கிறார்கள் என்றார். அதிமுக தனியாக போட்டியிட வேண்டும் என எடப்பாடியோ அதிமுகவோ முடிவு செல்லவில்லை. அதை முடிவு செய்ததும் பாரதிய ஜனதா கட்சி தான். எதற்காக என்றால், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக சேர்ந்து இருந்தால் சிறுபான்மையினர் வாக்கு ஒரு வாக்கு கூட இரண்டு பேருக்கும் கிடைக்காது. அப்படியானால் மொத்த வாக்கும் திமுகவிற்கு வந்துவிடும் என்பதற்காக வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்றார். பாஜகவுக்கு போடவில்லை என்றால் இரட்டை இலைக்கு போடுவார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்களை தனித்து நிற்பது போல் பாவனை செய்கிறார்கள். அதைத்தான் நம்முடைய தலைவர் ஒவ்வொருவர் கூட்டத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஆகியோருக்கு பல ஆபத்து வருகின்றது என பலரும் கருதுகிறார்கள். ஆனால் இந்துக்களுக்கு அதிக ஆபத்து வருகின்றது. ஆகையினால் வாக்காளர்கள் வாக்கை சிதறவிடாமல் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சார கூட்டத்தில் திமுக மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், மாவட்ட பிரதிநிதியும் வட்டச் செயலாளருமான தர்ம சக்திவேல், திமுக மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், கங்கா ராஜேஷ், வழக்கறிஞர் சதீஷ்குமார், மாநில பேச்சாளர் இருதயராஜ், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அகமது இக்பால், சிபிஎம் நகரச் செயலாளர் முத்து உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். நாங்கள் நேற்றைக்கு திருநெல்வேலியிலே பொதுக்கூட்டத்திலே பேசிவிட்டு கிளம்பும் போது அடுத்து எந்த ஊருக்கு போகிறீர்கள், தூத்துக்குடிக்கு என்று சொன்னபோது கேட்டார்கள், ஓ, நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்த தலைவர் கலைஞர் அவர்களின் மகளுக்கு வாக்கு கேட்கப் போகிறீர்கள், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அன்பு தங்கைக்கு வாக்கு கேட்கப் போகிறீர்கள், நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வாக்கு கேட்கப் போகிறீர்கள், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளருக்கு வாக்கு கேட்கப் போகிறீர்கள், அப்படித்தானே என்றார்கள். இல்லை இல்லை, வெள்ளம் தூத்துக்குடியை சுற்றி சூழ்ந்திருந்த நேரத்தில் மக்களோடு மக்களாக நின்று வெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்றிய கனிமொழி அவர்களுக்கு வாக்கு கேட்க நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னேன். எனவே அன்றைக்கு வெள்ளத்தில் நம்மோடு நின்றவர் யார்? அந்த வெள்ளத்தினுடைய பாதிப்பு, நாங்கள் சென்னையிலேயும் வெள்ளத்தை சந்தித்தோமானால் தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் சந்தித்த அந்த மழையின் வெள்ளத்தினுடைய அளவு இன்று வரையில் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு கொடூரம். 37,000 கோடி நிவாரண நிதி கேட்டதற்கு இன்று வரையில் ஒரு ரூபாய் கூட கொடுக்காதவர்களுக்கு நீங்கள் பாடத்தை கற்பிப்பதற்கான நாள்தான் ஏப்ரல் 19. நீ எங்களுக்கு நிதி தரமாட்டாய், நாங்கள் உங்களுக்கு வாக்கு தரமாட்டோம் என்று உரத்து சொல்லுகிற நாள் ஏப்ரல் 19. நண்பர்களே, வெள்ள நிவாரணத்திற்கு நிதி கேட்டோம், தரவில்லை. எய்ம்ஸ் கேட்டோம், தரவில்லை. நாங்கள் கொடுக்கிற வரிப்பணத்தை நீ அதை மட்டுமாவது திருப்பிக் கொடு என்று கேட்டோம், தரவில்லை. நீட்டு வேண்டாம் என்றோம், தந்தே தீருவோம் என்கிறார்கள். எதையெல்லாம் நாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் மறுக்கிறார்கள். எதனை நாம் வேண்டாம் என்று சொல்லுகிறோமோ அதனை தந்தே தீருவோம் என்கிறார்கள். எனவே அவர்களை எதிர்த்து இந்த உண்மையான இந்த அணியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நடக்கிற தேர்தல். இன்னமும் சரியாய் சொன்னால் இது தூத்துக்குடியிலே மட்டுமில்லை, தமிழ்நாட்டிலே மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் நடக்கிற இந்த தேர்தல் 2-3 கட்சிகளுக்கு இடையிலான தேர்தல் இல்லை. இந்தியாவில் தொடர்ந்து தேர்தல் நடைபெற வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானிக்கப் போகிற தேர்தல். இங்கே உண்மையாகவே தமிழ்நாட்டை பொறுத்தளவு நமக்கு எதிராக அதிமுக தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியில 3 கட்சி போட்டியிடுகிறது. ஆமாம், 3 கூட்டணிகள் போட்டியிடுகின்றன. நாமும் நமக்கு எதிராக அதிமுகவும் நின்று கொண்டிருக்கிறது. இடையில் ஒரு சைக்கிள் குறுக்கும் நெடுக்குமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் சைக்கிளை இந்த இடத்திற்கு கொடுத்திருப்பதே மிக கவனமாக எங்கே வாக்குகளை வாங்கவே முடியாது என்று அவர்களுக்கு தெரிகிறதோ அங்கேயெல்லாம் சைக்கிளை விட்டிருக்கிறார்கள். இது போக நம்முடைய சிங்கராயர் அவர்கள் சொன்னது போல கட்சியின் பெயரில் சில சுயேட்சைகள் நிற்கிறார்கள். இப்போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். நான் அறிவேன், இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த வாக்கும் வராது. ஆனால் அதிமுகவுக்கு இரட்டை இலைக்கு என்று வாக்கு போடுகிற பெருமக்களுக்கு நான் சொல்லுகிறேன், அதைத்தான் அவரும் எடுத்து சொன்னார், நீங்கள் இரட்டை இலைக்கு போடுகிற வாக்கெல்லாம் தாமரைக்குத்தான் போய் சேரும். அது எப்படி இங்கே வாக்களித்தால் அங்கே போகும் என்று கேட்கிறீர்களா? எங்கேயோ சுவிட்சு தட்டினால் இங்கே லைட் எரிகிறதா இல்லையா? நீங்கள் அதிமுகவுக்கு போடுகிற வாக்குகள் எப்படி அங்கே போய் சேரும் என்று நான் சொல்லுகிறேன். வேறொன்றுமல்ல, அவர்கள் எதற்காக பிரிந்து நிற்பது போல ஒரு பாவனை காட்டுகிறார்கள் என்பதை முதலில் நாம் கண்டறிய வேண்டும். அவர்களுக்குள் என்ன வேறுபாடு, எதற்காக பிரிந்து நிற்கிறார்கள்? இப்போது நான் சொல்லுகிறேன், பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ எடப்பாடியை நேரில் சந்தித்தல்ல, ஒரே ஒரு தொலைபேசியில் மிரட்டினால் உடனடியாக அந்த கூட்டணிக்கு போய்விடுவார்கள். நம்முடைய ஆனானப்பட்ட டாக்டர் ராமதாஸே போய் சேரவில்லையா? அவர் இடத்துக்காக மட்டுமா போனார்? நமக்கு தெரியாது. எனவே நண்பர்களே, அதிமுக அங்கே போகாமல் இங்கேயே இருக்கட்டும் என்று அதிமுக முடிவு செய்யவில்லை. தனியாக போட்டியிட வேண்டும் என்று எடப்பாடி அவர்களோ அதிமுகவோ முடிவு செய்யவில்லை. அதை முடிவு செய்ததும் பாரதிய ஜனதா கட்சி தான். எதற்காக என்றால், பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக சேர்ந்து நின்றால் சிறுபான்மையினர் வாக்கு ஒரு வாக்கு கூட இரண்டு பேருக்கும் கிடைக்காது. பாஜக எங்கே இருக்கிறதோ அங்கே சிறுபான்மையினர் ஒருவரும் வாக்களிக்க மாட்டார்கள். அப்படியானால் மொத்த வாக்குகள் திமுக கூட்டணிக்கு வந்துவிடும் என்பதற்காக அந்த வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்றால் பாஜகவுக்கு போடவில்லை என்றாலும் இரட்டை இலைக்கு போடுவார்கள் என்கிற நம்பிக்கையில் அவர்கள் தனித்து நிற்பது போல ஒரு பாவனை செய்கிறார்கள். அதைத்தான் நம்முடைய கழகத்தின் தலைவர் ஒவ்வொரு கூட்டத்திலேயும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னொன்றையும் நான் சொல்லுகிறேன், தேர்தல் முடிந்து தப்பித்தவறி ஓரிரு இடங்களில் அதிமுக வெற்றி பெறுமானால் பிரதமர் வேட்பாளர் என்று அவர்கள் யாரை ஆதரிப்பார்கள்? நம்முடைய கனிமொழி அவர்கள் வெற்றி பெற்றால் இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் என்று தீர்மானிக்கப்படுகிறதோ அவரை ஆதரிப்பார்கள். அல்லது பாரதிய ஜனதா கட்சி வடநாட்டில் வெற்றி பெற்றால் அந்த கூட்டணியில் யார் பிரதமர் என்று அவர்கள் தீர்மானிக்கிறார்களோ அவர்களை முடிவெடுப்பார்கள். ஆனால் எடப்பாடி அவர்கள் ஓரிரு இடத்தில் வெற்றி பெற்றாலும் அந்த வாக்குகள் எங்கே போகும்? நிச்சயமாக அதிமுக இரட்டை இலை உதயசூரியனுக்கு வாக்களிக்குமா? நம் பக்கம் நிற்குமா? மிக இயல்பாக அவர்களின் வாக்குகள் அங்கே தாமரைக்குத்தான் போய் சேரும். எனவே இரட்டை இலையாக இருந்தாலும் தாமரை பூவாக இருந்தாலும், ராமநாதபுரத்தில் ஒரு பலாப்பழம் இருக்கிறது, பலாப்பழமாக இருந்தாலும் நண்பர்களே, இந்த இலை, பூ, பழம் எல்லாம் ஒன்றுதான். எல்லாவற்றையும் குக்கரில் வைத்து வேக வைத்து விடுவார்கள். அதற்கான முயற்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருங்கள். அதாவது தூத்துக்குடியிலே சிறுபான்மையினரும் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த பாஜகவினரால் இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்று பலரும் கருதுகிறார்கள். இல்லை இல்லை, இந்துக்களுக்கும் அதைவிட கூடுதலான ஆபத்து இருக்கிறது. இவர்கள் ஆட்சியில் இந்துக்களுக்கு ஒன்று நன்மை நடக்காது. ஆனால் எப்படியெல்லாம் இவர்கள் செய்கிறார்கள், என்ன என்ன மோசடிகள், என்ன என்ன மாற்றங்கள் நடைபெறுகின்றன என்பதை நான் எடுத்துச் சொல்லுகிறேன். அப்துல் நசீர் என்று ஒரு நீதிபதி இருந்தார். இங்கே இருக்கிறவர்கள் விவரம் அறிந்தவர்கள். அப்துல் நசீர் இப்போது யாராக என்னவாக இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆந்திர மாநிலத்தின் ஆளுநராக இப்போது இருக்கிறார். அவர் 2017இலிருந்து 2023 வரை உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகளில் ஒருவராக இருந்தார். நான் சொல்லுவதை நீங்கள் கவனமாக அந்த பெயரை கேட்டுக்கொள்ளுங்கள். அப்துல் நசீர். சிறுபான்மையினரையும் கூட அவர்கள் எப்படி வளைக்கிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த அப்துல் நசீர் என்கிற உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த அவர் முத்தலாக் வழக்கில் அவர்களுக்கு சார்பாக தீர்ப்பளித்தவர்களில் ஒருவர். அது மட்டுமல்ல, 2019ஆம் ஆண்டு அயோத்தி வழக்கில் அங்கே இந்து கட்டிடம் இருந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன என்று சொன்ன 5 நீதிபதிகளில் அவர் ஒருவர். என்ன ஆயிற்று? 2023 ஜனவரி 4ஆம் தேதி அவர் ஓய்வு பெற்றார். அதே ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி அவர் ஆந்திராவின் ஆளுநர் ஆகிவிட்டார். என்ன ஒரு வித்தை பாருங்கள். உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஜனவரி 4ஆம் தேதி தான் அவர் ஓய்வு பெறுகிறார். சரியாக 50 நாள்கள், 2 மாதம் கூட ஆகவில்லை, அவர் ஆந்திராவின் ஆளுநராக ஆக்கப்படுகிறார். இதுதான் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. வெறும் நீதிபதி அல்ல, எழுத்தாளர்கள் அல்ல. எண்ணி பாருங்கள், எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் இப்படி இடம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இடம் மாறி இருக்கிறார்கள் அல்ல, இடம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு நீண்ட பட்டியல் இருக்கிறது. நான் மூன்றே மூன்று பேரை எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன். ஒருவர் பெயர் அஜித் பவார். அவர் மராத்தியத்திலே சரத்பவாரோடு கூட இருந்தவர், சரத்பவார் கட்சியிலே இருந்தவர். அவர் மீது 2017இல் ஒரு மிகப்பெரிய பொருளாதார குற்ற மோசடி வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கு நடந்து கொண்டே இருந்தது. அதற்கு பின்னால் அந்த வழக்கில் அவரை அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் நெருக்கின. ஒரு கட்டத்தில் 2023இல் 22ஆம் ஆண்டு அவர் அஜித் பவார் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவுக்கு போனார். வழக்கும் போய்விட்டது.
திடீரென்று வழக்கு காணவில்லை. இப்போது அவர் மீது வழக்கு இல்லை. பிரபுல் படேல் என்று ஒரு ஒன்றிய இணை அமைச்சர் இருந்தார். இவர்கள் உடைய காங்கிரஸ் காலத்திலே இருந்தார். அவர் 111 விமானங்களை வாங்கியதில் ஊழல் என்று அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அவர் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு போய்விட்டார், வழக்கும் போய்விட்டது. மேற்கு வங்கத்திலே சுவேந்து அதிகாரி என்று ஒருவர் இருந்தார், திரிணாமுல் காங்கிரஸில் இருந்தார். அவர் மீது வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கில் அவரை நெருக்குகிற போது அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு போனார், வழக்கும் போய்விட்டது. இது ஒரு ஜனநாயக நாடா? எதிர்கட்சிகளின் மீது எத்தனை காலம் வரை நீங்கள் வழக்கு தொடுத்துக் கொண்டே இருப்பீர்கள்? இன்றைக்கு கெஜ்ரிவாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் சிறையில இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிருந்தால் வழக்கும் போயிருக்கும். ஒரு நாளும் செந்தில் பாலாஜி அப்படி நான் கட்சி மாற மாட்டேன் என்று சொன்னதனாலே அவருக்கு ஜாமீன் மனுக்கள் கூட மறுக்கப்படுகின்றன. கவனத்தில் கொள்ளுங்கள். இப்படித்தான் இந்த நாட்டில் அரசியல் மாற்றங்களை அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று கருதுகிறார்கள். முறைப்படியான தேர்தலில் இருந்து மக்களிடம் வாக்குகளை பெற்று வர முடியவில்லை, தமிழ்நாட்டில் வரவே முடியவில்லை. தமிழ்நாட்டுக்கு இன்னொரு மாற்று வழி வைத்திருக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விட்டுவிட்டு ஆளுநர் என்று RN Ravi என்று ஒருவரை கொண்டு வந்து வைத்து அரசாங்கம் இருக்கிற போது RN ரவியை வைத்து ஆட்சி நடத்த முடியுமா என்று பார்க்கிறார்கள். எல்லாம் குறுக்கு வழி, எதுவும் நேர்வழியே இல்லை. எனவே இப்படிப்பட்ட ஓர் அரசு அங்கே நீடிக்க கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற இன்றைய அரசு எப்படிப்பட்டது என்று நீங்கள் அறிவீர்கள். திராவிட மாடல் என்று சொல்லுகிற போது சில பேர் கேலி செய்கிறான். அது என்ன திராவிட மாடல்? வேறொன்றும் அல்ல, எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல். எந்த ஒன்று வழங்கப்பட்டாலும் ஆண்களுக்கு உள்ள உரிமையெல்லாம் பெண்களுக்கும் உண்டு. மேல் ஜாதி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறவனுக்கு இருக்கிற உரிமையெல்லாம் ஒடுக்கப்பட்ட ஜாதி மக்களுக்கும் உண்டு. ஒவ்வொரு இடத்திலும் பணக்காரனுக்கு என்னென்ன உண்டோ அத்தனை உரிமையும் ஏழைகளுக்கும் உண்டு. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல். இது வெறும் சொற்களால் மட்டுமில்லை, நடைமுறையில் இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்ல வேண்டாம். பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த உரிமைகள் வெறுமனே சலுகைகள் இல்லை, பெண்களின் வாக்குகளுக்காக இல்லை. மகளிர் சுயநிதி குழுக்களின் மூலம் தமிழ்நாட்டில் மிக கூடுதலான நிதியை 2009 கொண்டு வந்து கொடுத்தவர்கள், 2019 நம்முடைய ஆட்சி நடக்கிற போது, மன்னிக்க வேண்டும், 1999 கொண்டு வந்து கொடுத்தவர்கள் யார்? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அன்றைக்கு துணை முதல்வராக இருந்தவர் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். மகளிர் சுயநிதி குழுக்களுக்கு இந்தியா முழுவதும் ஒதுக்கப்பட்ட தொகை 13,000 கோடி.
13,000 கோடி இந்தியாவில் இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் என்று சொன்னால் இந்தியாவில் 28, இன்றைக்கு 29 மாநிலங்கள் இருக்கின்றன. 29இல் ஒரு பங்கு தானே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் 13,000 கோடி இந்தியாவுக்கு ஒதுக்கப்பட்டதென்றால் 2,000 கோடியை தமிழ்நாட்டுக்கு மட்டுமே வாங்கி வந்தவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களும் நம்முடைய தளபதி அவர்களும் தான். 13,000த்தில் 2 என்றால் ஏறத்தாழ 6இல் ஒரு பங்கு நிதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தந்தார்கள். அது மட்டுமல்ல, பெண்கள் அறிவீர்கள், 1929 ஏறத்தாழ 95 ஆண்டுகளுக்கு முன்னால் செங்கல்பட்டில் நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இங்கே இருக்கிற தாய்மார்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எதற்காக ஒரு நூற்றாண்டுக்கு முந்தைய வரலாற்றை நான் சொல்லுகிறேன் என்றால், இந்த இயக்கத்துக்கும் மற்ற இயக்கங்களுக்கும் இடையில் இருக்கிற வேறுபாடு. நீதி கட்சி என்பதிலிருந்து நான் குறிப்பிட்டு சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், திமுக கழகத்தில் வந்து நான் குறிப்பிடுகிறேன். 1929 செங்கல்பட்டிலே நடைபெற்ற மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம்தான் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்பது. பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்பதை 95 ஆண்டுகளுக்கு முன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதற்கு பிறகு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்து சட்ட திருத்த மசோதாவில் அதை 51 முன்மொழிந்தார். நடக்கவில்லை. எப்போது நடந்தது? இந்த தேதியெல்லாம் மறந்து விடாதீர்கள். மறந்துவிட்டால் நாம் நன்றி உணர்ச்சியிலே குறைந்தவர்களாக ஆவோம். 1989வது ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி தலைவர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே ஒரு சட்டத்தை இயற்றினார். இனி பெண்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் சொத்துரிமை உண்டு என்கிற அந்த சட்டத்தை நிறைவேற்றினார். அதன் தொடர்ச்சி தான் மகளிருக்கான உரிமை தொகை. அதன் தொடர்ச்சி தான் இன்றைக்கும் பேருந்துகளிலே பயணம் செய்வதற்கு உங்களுக்கு கட்டணம் இல்லாத பயணம். எதற்கென்றால் பெண்களினுடைய வாக்குகளுக்காக இல்லை. பெரியோர்களே, பெண்கள் தங்கள் கால்களில் நிற்க வேண்டும், பெண்கள் தற்சார்புடையவர்களாக இருக்க வேண்டும், பெண்கள் யார் ஒருவருக்கு அடங்கி போகக்கூடாது என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வந்த அரசு நம்முடைய அரசு. பெண்களுக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு எத்தனை விதமான நன்மைகளை இந்த அரசு செய்திருக்கிறது. மிக குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியிலே இருக்கிற போது 2008வது ஆண்டு திருநெல்வேலிக்கு அருகிலே இருக்கிற ஆறுமுகபுரம் என்கிற ஒரு ஊரில் சத்துணவு தொழிலாளியாக சமையல் வேலை பார்க்கிறவராக ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு தலித் ஒரு பெண்மணி இருந்தார். அப்போது ஒரு சட்டம் இருந்தது. அந்த சத்துணவு கூடத்திலே பணியாற்றுவதென்றால் அந்த பள்ளிக்கூடம் அமைந்திருக்கிற இடத்திலிருந்து 5 கிலோமீட்டருக்குள் இருக்க வேண்டும் என்று இருந்தது. எப்போதும் நமக்கு தெரியும், என்றைக்கு ஊரும் சேரியும் ஒன்றாக இருக்கிறது, இந்த கூட்டத்திலே இருக்கிறவர்கள் எல்லோரும் கூட நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம், ஒன்றாக நிற்கிறோம். கூட்டம் முடிந்து ஊருக்கும் சேரிக்குமாக பிரிந்து போகிற சமூக அமைப்பு தானே இன்றைக்கும் இருக்கிறது. அப்படி பார்த்தால் ஊருக்கு அருகில் எந்த ஒரு மக்களினுடைய அந்த வாழிடமும் கிடையாது. எனவே அங்கே தள்ளி இருக்கிறது என்று சொல்லி அவர் வேலையிலிருந்து விலக்கப்பட்டார். அவர் நீதிமன்றத்திலே மற்றவர்களின் அறிவுரை காரணமாக வழக்கு தொடர்ந்த போது தலைவர் கலைஞர் அவர்கள் இனிமேல் பள்ளிக்கூடத்துக்கும் வாழிடத்துக்கும் எவ்வளவு தொலைவு என்று பார்க்க வேண்டியதில்லை, அந்த தகுதி இருந்தால் வேலை கொடுக்கலாம் என்று சட்டம் இயற்றியதால் அந்த பெண் மட்டுமல்ல, 25,000 பெண்கள் தமிழ்நாட்டில் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் வேலை பெற்றார்கள். இதை நான் தேர்தலுக்காக சொல்லவில்லை, இதை நீதிபதி கே. சந்துரு அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். எதற்கென்றால் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல். அது இந்திய மாடலாக மாற வேண்டாமா? எல்லோருக்கும் எல்லாம் என்பது இந்தியா முழுவதும் நடைபெற வேண்டாமா? அதற்கான தேர்தல் தான் இந்த தேர்தல். இது ஒன்று. இரண்டாவது, நம் உரிமைகள் எப்படி நசுக்கப்படுகின்றன. இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் மறுபடியும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அத்தனை பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, அவர்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறார்கள்? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே வரி. இந்த ஒரே என்று சொல்லுவதே ஆதிக்கத்தின் குரல். நாம் மிக தெளிவாக சொல்லுகிறோம், நாடு ஒன்றாக இருக்கட்டும், மதங்கள் பலவாக இருக்கும். நாடு ஒன்றாக இருந்தாலும் மொழிகள் பலவாக இருக்கட்டும். நாடு ஒன்றாக இருந்தாலும் பழக்க வழக்கங்கள் பண்பாடுகள் பலவாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறோம். இப்போது தேர்தல் எதற்கும் எதற்கும் இடையிலே நடக்கிறது என்றால் நம் முகத்தை அழித்து, முகவரியை அழித்து, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உடை, ஒரே மாதிரியான கடவுள், ஒரே ஒரு கடவுள், ஒரே ஒரு மதம், ஒரே ஒரு சமஸ்கிருத மொழி என்கிற நிலையை நோக்கி நாட்டை தள்ளப்போகிறோமா? அல்லது தமிழும் வேண்டும், தெலுங்கும் வேண்டும், பஞ்சாபி மொழியும் வேண்டும், வங்க மொழியும் வேண்டும், இந்தி மொழியும் வேண்டும், சமஸ்கிருத மொழியும் வேண்டும் என்று எல்லா மொழிகளையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தளத்திற்கு வரப்போகிறோமா என்பதற்கான தேர்தல். வேண்டாம். நம்முடைய பழக்க வழக்கங்களை, நம்முடைய முகத்தை, நம்முடைய முகவரியை, நம்முடைய மொழியை, நம்முடைய மதத்தை எல்லாவற்றையும் இழப்பதற்கு தயாரானால் தாமரைக்கு வாக்களிக்கலாம். இல்லை இல்லை, எங்கள் உரிமை, எங்கள் நிறம், எங்கள் குணம், எங்கள் மொழி எதையும் நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது என்றால் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உண்மையாக சொல்லுகிறேன் நண்பர்களே, உதய சூரியன் தான் நமக்கான உரிமைகளை பெற்றுத் தருகிற சின்னம். உதய சூரியன் தான் இருண்டு கிடக்கிற 10 ஆண்டுகளாக இருண்டு கிடக்கிற இந்தியாவில் ஒளியேற்ற போகிற சின்னம். உதய சூரியன் தான் நாளை பிரதமரையும் தீர்மானிக்க போகிற சின்னம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற அந்த இந்தியா கூட்டணியில் எந்த அளவுக்கு நம்முடைய கட்சிக்கும் தலைவருக்கும் செல்வாக்கு இருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். அன்றைக்கு இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் எல்லோரும் அவர்கள் மும்பையில் கூடினாலும் டெல்லியில் கூடினாலும் அந்த படங்களை கவனித்து பாருங்கள். நடுவில் நிற்கிற 2 பேர், ஒருவர் ராகுல் காந்தி, இன்னொருவர் நம்முடைய தளபதி. 2 பேரும் தான் அடுத்த இந்த இந்தியாவுக்கு வழிகாட்ட இருக்கிறார்கள். ராகுல் மீது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. மிக எளிமையாக மக்களோடு இருக்கிறார். நீங்கள் வேஷம் போடுவதில்லை. மோடி வருகிற போது எத்தனை வேஷம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு வேஷம். இங்கே வருகிற போது ஒரு உடை, அங்கே போகிற போது ஒரு உடை, யாருக்கும் உண்மையாக இருப்பதில்லை. மிக எளிமையாக ஒரு கல்லூரி மாணவனை போல ராகுல் காந்தி வந்து கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தி இதோ உங்கள் ஊருக்கு பாளையங்கோட்டைக்கு வருகிறார், 12ஆம் தேதி வருகிறார். ராகுல் காந்தியும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் இந்தியா கூட்டணியின் தலைவர்களும் சேர்ந்து நிற்கிற ஒரு மிகப்பெரிய மாநாடு 12ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த மாநாடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிற மாநாடாக அமையும். எதற்காக? அன்றைக்கு மிக தெளிவாக நாடாளுமன்றத்திலே 2022ஆம் ஆண்டு ராகுல் காந்தி மிக தெளிவாக சொன்னார். பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, ராஜ்நாத் சிங்கை பார்த்து, அங்கே அமர்ந்திருக்கிற 300க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களை பார்த்து ஒரு சிங்கம் போல் அவர் கர்ஜித்தார், நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம், ஆனால் குறித்துக் கொள்ளுங்கள், ராகுல் காந்தி நம்மிடத்திலே சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் வந்து பேசவில்லை, நாடாளுமன்றத்தில் அவர்களை வைத்துக் கொண்டு ஆங்கிலத்திலே அழுத்தமாக சொன்னார், you will never, you will never, you will never rule the people of Tamil Nadu. ஒரு நாளும் தமிழ்நாட்டை உங்களால் ஆள முடியாது என்று நம்மை புரிந்து கொண்டு மிக தெளிவாக சொன்னார். இன்றைக்கு நம்முடைய ஆட்சி இருக்கிற வரையில், நாம் செய்து கொண்டிருக்கிற நன்மைகள் நீடிக்கிற வரையில் ஒரு நாளும் அவர்களால் தலை காட்ட முடியாது. எனவேதான் அவர்கள் அதிமுக மூலமாக கால் பதிக்கலாமா என்று பார்க்கிறார்கள். நான் தூத்துக்குடி தொகுதியை பற்றி பேசவில்லை. தூத்துக்குடி தொகுதியை பற்றி மிக தெளிவாக தமிழ்நாடே அறிந்திருக்கிறது. கனிமொழி அவர்களினுடைய வெற்றி எப்போதோ உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கனிமொழி அவர்கள்தான் இங்கே வெற்றி பெறுவார் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே மிக கூடுதலான வாக்குகளில் வெற்றி பெறப் போகிறார் என்கிற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது. நீங்கள் இதை எடுத்து சொல்லுங்கள். நாங்கள் ஊர் ஊராக போய் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு இந்த நேரம் நாங்கள் கோயம்புத்தூரிலே இருப்போம். நாங்கள் பேசுவதை இன்னும் 5 நிமிடங்களில் நிறுத்தி விடுவோம். நீங்கள் பேசுவதை நிறுத்தாதீர்கள். பேசுங்கள், அக்கம் பக்கத்தில் பேசுங்கள், அடுத்த வீட்டுக்காரனோடு பேசுங்கள், அண்ணன் தம்பியோடு பேசுங்கள், அக்கா தங்கையோடு பேசுங்கள். கட்சி வெற்றி பெறுவதற்காக இல்லை, கனிமொழி அவர்கள் வெற்றி பெறுவதற்காக இல்லை, இந்த நாடு வெற்றி பெறுவதற்காக, நாடு நிலைத்து நிற்பதற்காக, இந்த மண்ணில் ஜனநாயகம் என்றைக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக. இன்னும் ஒன்றை சொல்லுகிறேன், நம்முடைய காலங்கள் ஓரளவு முடிந்து போயிருக்கலாம். நம் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அடுத்தடுத்த தலைமுறையை சார்ந்தவர்கள் இந்த மண்ணிலே மகிழ்ச்சியாகவும் மன நிறைவோடும் வாழ வேண்டுமென்றால் மறந்து விடாதீர்கள். இது வெறும் தேர்தல் இல்லை, நம் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகிற ஒன்று. உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நம் வேட்பாளர் கனிமொழி, கனிமொழி, கனிமொழி. வாக்களியுங்கள். பெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற உதவுங்கள். அனைவருக்கும் என் அன்பு நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.